ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் அருமையான நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை சந்திக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. சுஷ்மா டெய்லி நேயர், JCS ministry YouTube நேயர்கள் மற்றும் இந்த ஊழியத்தை தாங்குகிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற மற்றும் ஜெப பங்காளர், அமாவாசை விடுதலை ஜெப பங்காளர் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, ஒரு விசேஷத்தை, ஒரு ஜெப விண்ணப்பம், அது தேவனாகிய கர்த்தர் உண்டு பண்ணின காரியம். திண்டுக்கல் மாவட்டத்தில் அற்புத சுகமளிக்கும் கூட்டங்கள், அந்த கூட்டத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக, தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக நாளை மறுநாள், அதுக்கு அடுத்த நாள், அதாவது 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி வருகிற வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 3 நாட்களிலும் தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஜியோன் ஜெப வீடு இந்திய தேவ சபை, சகாய மாதாபுரம், சவரியர் பாளையம், திண்டுக்கல் 2 என்ற முகவரியிலே இந்த சபை சியோன் ஜெப வீடு அமர்ந்திருக்கிறது. அந்த இடத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக அடியேன் கடந்து வருகிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற அன்பு பிள்ளைகள், தேவ பிள்ளைகள், டெய்லி நேயர்கள், திருச்சபை மக்கள் யாவரும் இந்த 3 நாள் கூட்டங்களிலே கலந்து கொள்ளுங்கள். சனிக்கிழமை விசேஷித்த உபவாச கூட்டம் இருக்கிறது. அந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை அடியேன் கொடுக்கிறேன். தேவ சமூகத்துக்குள்ள இந்த 3 நாளிலே தேவன் உங்களை அற்புதமாய் ஆச்சரியமாக உருவாக்கி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவன் உங்களை நடத்தப் போகிறார். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக கடந்து வாங்க. அருமையான போதகரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. அருமையான பாஸ்டரை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல விலாசங்களை நீங்கள் உங்களுடைய போக்குவரத்து சுகமாக இருக்கும்படியாக அட்ரஸ் உங்களுக்கு தெரிவிப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, நாளை மாலை 7 மணிக்கு திருவான்மியூர், சென்னை திருவான்மியூர் பகுதியில் இருக்கிற திருவான்மியூர் லட்சுமிபுரம் பகுதியில் இருக்கிற அட்வென்ட் கிறிஸ்துவ திருச்சபையிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக இந்த லென்த் நாட்களுக்குரிய கர்த்தருடைய இயேசு கிறிஸ்துடைய பாடுகளை தியானிக்கக்கூடிய அந்த நாட்களிலே சிலுவை தியானத்தை குறித்துதான, கர்த்தருடைய பாடுகளை குறித்துதான வார்த்தைகளை கொடுக்கும்படியாக என்னுடைய துணைவியார், என்னுடைய மனைவி அவர்கள் நாளை தினத்திலே அந்த லட்சுமிபுரத்தில் அமைந்துள்ள அட்வென்ட் கிறிஸ்து சபையில் செய்தி கொடுக்க போகிறாங்க. அவர்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள், அடியனுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்துக்காக ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் தேவன் நம்மை அறிந்திருக்கிறாரா அறியவில்லையா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏன் ஆண்டவர் நம்ம அறிந்திருந்தால் இதெல்லாம் ஏன் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எப்பொழுது எப்படி அறிவார் என்று சொன்னால், நாகூம் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 1வது அதிகாரம் 7வது வசனம், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறாராம். அல்லேலூயா. யாரு கர்த்தரை இயேசு கிறிஸ்துவை நம்பி இருக்கிறார்களோ அவர்களை மாத்திரம் கர்த்தர் அறிந்திருக்கிறாராம். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, அறிகிறது எல்லாமே அறிவார்கள், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிற வார்த்தை என்னன்னா, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. நான் உன்னை அறிந்திருக்கிறார். எப்பொழுது? தாயின் கருவிலே உருவாகும் முன்னே உன்னை அறிந்திருக்கிறேன், தெரிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம சில நேரங்களிலே இந்த அரணா அந்த இந்த இந்த இக்கட்டு நேரங்களிலே அரண் இல்லையே, அடைக்கலம் இல்லையே, தஞ்சம் இல்லையே, நமக்கு பாதுகாப்பு இல்லையே என்று சொல்லி புலம்புகிற வேளையிலே என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் நம்மை அறிந்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னை நம்பி இருந்தால் நான் உன்னை அறிந்திருக்கிறேன், நீ என் மேல் நம்பிக்கையாய் நீ வாழ்ந்தால் உன்னை நான் அறிந்திருக்கிறேன், உன் மேல் நான் நினைவாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். யார் உங்களுக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ அதை விட்டுடுங்க. கர்த்தர் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவர் மேல் நம்பிக்கை வைங்களேன். மற்றவர்கள் மேல் ஏன் நம்பிக்கை வர வேண்டும்? எதற்காக வர வேண்டும்? அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? ஆபத்து நாளில் உனக்கு வந்து அடைக்கலமாக இருக்க போகிறாங்களா? கர்த்தர் தாங்க நல்லவர், கர்த்தர் தாங்க அற்புதம் செய்வார், அவர் தான் நமக்கு விடுதலையை கொடுப்பார், அவர் தான் நம்முடைய தஞ்சம், அவர் தான் நம்முடைய சகாயம், அவர் தான் நமக்கு நீதியை கொண்டு வருகிறவர். ஆமென். அல்லேலூயா. ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளை, அவர் மேல் நம்பிக்கையா இருங்க. அவரை நம்பி வாழ்ந்தா நிச்சயம் கர்த்தர் நம்மை அறிந்திருக்கிற பிள்ளைகளை, தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை தேவன் ஒரு நாளும் கைவிட்டதில்லை. அவர் மகிமைப்படுத்துகிற தேவன். இன்றைக்கு உன்னை மகிமைப்படுத்த போகிறார். உன்னை அறிந்திருக்கிற தேவன் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். தேவ சமூகத்துக்குள்ள ஆசீர்வாதத்தோடு நடத்த போகிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ள யார் உங்களை அறிந்தாங்களோ அறியலைங்க, தெரிஞ்சு கூட தெரியாம கூட போயிருக்கலாங்க. உங்களை பார்த்தவங்க பார்க்காம கூட போய், ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்துட்டு இருக்கிறார். அதை மாத்திரம் ஞாபகம் வச்சுங்க. அவர் மேல் நம்பிக்கையா இருங்க. உன்னை அறிந்திருக்கிற கர்த்தர் உன்னை சகல காரியத்தில் ஆசீர்வாதம் நடத்துவார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றி துதிக்கிறோம். எங்களை நீர் அறிந்திருப்பதற்கு ஸ்தோத்திரம். எங்கள் நம்பிக்கையெல்லாம் உன் மேலே இருக்கட்டும். கர்த்தர் நீ நல்லவர் ஆண்டவரே, இக்கட்டு நாளிலே கர்த்தர் எங்களுக்கு அரணாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். தடைகளை உடைப்பீராக, அற்புதத்தை கர்த்தர் செய்யுங்கப்பா. இந்த நாளிலே கூட ஆண்டவரே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீ ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. நாளை தினத்திலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், லட்சுமிபுரம் பகுதியிலே ஆண்டவரே திருவான்மியூர் சென்னை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், திருவான்மியூர் லட்சுமிபுரம் அட்வென்ட் கிறிஸ்துவ சபையிலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க போகிறேன். துணைவாருக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தி ஆண்டவரே உம்முடைய பாடுகளை கர்த்தர் ஆண்டவரே தியானிக்கவும் ஆண்டவரே அதன்படி ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே ரத்தத்தினாலே கழுவப்படத்தக்கதான கர்த்தருடைய வார்த்தை பகிங்கரமாய் கர்த்தர் ஆண்டவரே மகளை மறைத்து வெளிப்படும்படியா ஜெபிக்கிறேன். அடியேனையும் கர்த்தர் ஆண்டவரே 7, 8, 9 இந்த தேதிகளிலே கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்தும். இந்த மாதங்களிலே போக போகிற ஒவ்வொரு ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ரத்த கோட்டைக்குள்ள மூடு இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே எங்களை அன்பா அழைத்த அன்பு போதகர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீர். அவருடைய ஊழியங்கள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.